வணக்கம் அவர்களே. பிரான்ஸ்ல வந்து பலர், அதாவது நடுத்தரமான குடும்பத்தை சேர்ந்த பல மக்களுக்கு வந்து சோறு போடுறது, இல்ல பல உதவிகளை செய்யறது என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த சிஏஎஃப் அப்படின்ற பிரான்ஸ் அரசனுடைய உதவி திட்டம் தான். இந்த உதவி திட்டம் வந்து இனிமேல் இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு அறிவிப்பு பிரான்ஸ் அரசு தெரிவித்திருக்கிறது. அஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இந்த உதவித்தொகை அஹ், குறைக்கப்படலாம், அந்த அதாவது என்ன மக்களுக்கு கிடைக்கிற மக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவதே அஹ், பிரான்ஸ் அரசினுடைய பொருளாதார கஷ்டம் நிலைமை தான் என்று சொல்லப்படுகிறது. அஹ், பிரான்ஸ் அரசு ஏற்கனவே மூன்று ட்ரில்லியன் யூரோ அஹ், கடனுக்குள்ள மூழ்கி இருக்கிற நிலையில பல விடயங்களை வந்து பல செலவுகளை வந்து வெட்டுவதற்குரிய தேவை எழுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த பிரான்ஸ் அரசின் சிஏஎஃப் அப்படின்ற உதவி திட்ட தொகை வந்து அஹ், குறைக்கப்படுகிறது. அதாவது அதுக்குள்ள வர்ற மக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைக்கப்படுறதுக்குரிய வாய்ப்புகளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து உருவாக்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒவ்வொரு முறையுமே வந்து ஒவ்வொரு வருடமே வந்து அதுக்கு ஒரு ரேஞ்ச் ஒன்று இருக்கும். அந்த எல்லை கட் அவுட்டை வச்சு கொண்டு தான் எத்தனை பேர் அப்படின்ற வந்து தெரிவு செய்வார்கள். இந்த உதவி திட்டத்துக்கு அஹ், தகுதியானவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி. இது அநேகமாக வந்து வருமானம் கொஞ்சம் குறைந்தவர்கள் தான் வந்து இதுல வந்து தெரிவு செய்யப்படுவார்கள். அதிகமாக புலம்பெயர்ந்த மக்கள் தான் இதுல வந்து தெரிவு செய்யப்படுறது. இதில் பலனடைகிறது எல்லாமே அவையில் தான். அப்ப அந்த வகையில இனி அந்த வரம்பு வந்து உயர்த்தப்பட மாட்டாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். அப்ப என்ன நடக்கும்னு சொல்லினால் ஒரு மூன்று வீதம் இல்ல ரெண்டு மூன்று வீதம் நாலு வீதம் வந்து ஒவ்வொரு வருடமுமே வந்து ஒவ்வொருத்தருக்குமே சம்பளம் வந்து அதிகரிக்கும். அப்ப அப்படி போய்க்க என்ன நடக்கும்னு சொன்னா அவை அந்த வரம்பை விட்டு தாண்டி போய்க்க அவை அந்த உதவித்தொகை பெறுற அந்த வாய்ப்பை வந்து இழந்து இழந்து விடுவார்கள். இதன் மூலம் அரசாங்கம் வந்து தன்னுடைய அந்த அஹ், அந்த காசை வந்து மிச்சப்படுத்துறதுக்குரிய ஒரு வழியை கண்டுபிடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. உண்மையில இது நல்ல மான்னு கேட்டா பிரான்ஸ் அரசை பொறுத்த வரைக்கும் நல்ல மான்னு சொல்லலாம். ஆனால் என்ன, மக்களை பொறுத்த வரைக்குமே வந்து அது நட்டம் தான் சொல்லணும். காரணம், அந்த மூன்று வீதம் நாலு வீத சம்பள அதிகரிப்பால ஒரு உதவித்தொகை வந்து இல்லாம போக போகுது. ஆனால் அந்த மூன்று வீதம் நாலு வீத அந்த சம்பள அதி அதிகரிப்பை வச்சுக்கொண்டு உண்மையில எதுவுமே பெரிய அளவுக்கு எதுவுமே செய்யல. அதாவது அந்த நடுத்தர மக்களுடைய தேவைகளை வந்து உண்மையில அஹ், பூர்த்தி செய்ய முடியாத அந்த சம்பள அதிகரி ஒரு வருடாந்த சம்பள அதிகரிப்பை வச்சுக்கொண்டு, அப்ப வருடாந்த சம்பள அதிகரிப்பை வச்சுக்கொண்டு ஒரு உதவித்தொகையை வந்து வெட்டி விடுறதுன்றது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அவ மக்கள் அஹ், அது சம்பந்தப்பட்டு தங்களுடைய எதிர்ப்புகள் வந்து மிக பலமாக தெரிவித்திருக்கிறார்கள். மக்களுக்கு அன்று இது சம்பந்தப்பட்டிருக்கின்ற பல சங்கங்கள் வந்து பிரான்ஸ் அரசுக்கு வந்து இது சம்பந்தமாக பேச வருமாறும் மக்களுக்கு மக்கள் இதால் உண்மையிலேயே பெரிய அளவில் கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பிரான்ஸ் அரசு வந்து கேட்கிற மாதிரி இல்லை. ஏன்னு சொன்னா அதோட நிலைமையும் வந்து பயங்கரமாக கீழே போயிருக்கிறது. இந்த உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கின பிறகு பிரான்ஸோ சரி ஐரோப்பிய ஐரோப்பிய யூனியனுடைய பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய அளவில் அஹ், கீழே அதல பாதாளத்துக்குள்ள போய் கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில அவர்கள் வந்து இதை கேட்கறதுக்குரிய வழி இல்லை. காரணம், அமைச்சர்களுடைய பல வசதிகளை வந்து இங்க வெட்டப்படுகிறது. அதாவது பிரான்ஸ் அமைச்சர்கள் வந்து அனுபவிக்கிற பல வசதிகள் வந்து வெட்டப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பல இடங்கள்ல வந்து செலவுகளை மிச்சம் பிடிக்க போவதாக பிரான்ஸ் அரசு அறிவித்திருக்கிறது. எல்லாமே வந்து இந்த பொருளாதார பிரச்சனைகளுக்காகத்தான் அப்படின்ற ஒரு காரணம் வந்து தொடர்ச்சியாக பிரான்சினுடைய அந்த பிரதமரால சொல்லப்பட்டே வருகிறது. பார்க்கலாம் இது எந்த எவ்வளவு தூரம் வந்து போக போகுது அப்படின்னு சொல்லி. அஹ் மக்கள் அஹ் அதாவது புலம்பெயர்ந்த மக்கள் தான் இதில் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது.
எங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளவோ தமிழ் குடும்பங்களை வந்து இந்த உ- உதவிகளை வச்சு கொண்டு தான் வந்து அஹ், வாழ்க்கையை வந்து ஓட்டி கொண்டிருக்கணும். இது ஒரு பக்கம் இருக்க, இதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னால், புலம்பெயர்ந்த மக்கள், அதாவது தமிழர்கள் உட்பட கூட வந்து இந்த புலம்பெயர்ந்த மக்களும் அஹ், பிரான்ஸ் அரசினுடைய பல உதவி திட்டங்களை வந்து முறைகேடாக மோசடியான முறையில கூட தொடர்ச்சியாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது வந்து உண்மை. ஏற்கனவே பிரான்ஸ் அரசாங்கம் எச்சரிக்கை எல்லாம் விடுத்திருந்தது. என்னன்னு சொல்லி சொன்னால், தகுதியானவர்கள் மட்டும் இதை விண்ணப்பித்து எடுத்துக்கொள்ளுங்கள், உண்மையில தகுதியானவர்கள் மட்டும் இதை விண்ணப்பித்து எடுத்துக்கொள்ளுங்கள், அப்படி இல்லாமல் நீங்கள் அரசாங்கம் கொடுக்குறேன்னு சொல்லி அஹ், முறைகேடாக அதை பயன்படுத்தி என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே பலர், அதாவது உண்மையிலேயே உதவி கிடைக்க வேண்டிய பலருக்கு வந்து கிடைக்காம போகுது இந்த உதவி அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தார்கள். ஆனால் அப்படி இருந்தும் யாருமே இங்க கேட்கிற மாதிரி இல்லை. வல்லவன் வாகன் அப்படின்ற மாதிரி என்னால பிரான்ஸ் அரசாங்கத்தை ஏமாத்தி அந்த காசை என்னால என்னால எடுக்க முடியும் என்று இருக்கு தெரிஞ்சுது என்று சொன்னா, அதைத்தான் ஒவ்வொரு தமிழரும் சரி, அஹ் மற்றைய புலம்பெயர்ந்தவர்கள் சரி, மக்களும் சரி அதை செய்திருந்தார்கள். அதை ஏமாத்த தெரியாதாக்கள் அப்படியே நட்டப்பட்டார்கள். அதை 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 சரியா எடுக்க முடியாமல் கூட கஷ்டப்பட்டார்கள். இப்படியெல்லாம் நிறைய பேர் நிறைய விதமாக வந்து பிரான்ஸ்ல வந்து தங்களோட வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தாண்டியும் சொந்தமாக உழைச்சு கூட இல்லை இதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு எங்கென்ன தொகையின்படி நியாயமா இதை எடுக்க தேவையில்லைன்னு கூட உழைச்சி வாழ்ற தமிழர்களையும் நாங்கள் வந்து பார்த்திருக்கிறோம். அப்ப இப்படியெல்லாம் ஒவ்வொரு வகையில மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசாங்கத்தின் இது எப்படியும் கஷ்டம்தான். அஹ் எங்களுக்கு இன்னொரு அஹ், ஞாபகம் வருது. ஊர்லயும் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கொடுப்பாங்க, உதவித்தொகை வந்து பிச்சை சம்பளம் அப்படின்ற பேர்ல இலங்கையில கூட கொடுப்பாங்க. அஹ் யாழ்ப்பாணத்துல வந்து எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்குமே அஹ் பலர் பிள்ளைகள் வெளிநாட்டுல இருந்தா கூட இங்க க- கஷ்ட அங்க இருக்கிற அம்மா அப்பா வந்து கஷ்ட பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டுல இருந்தா கூட அந்த பிச்சை சம்பளத்தை வந்து விட மாட்டாங்க. அது அந்த நேரம் அந்த காலங்கள்ல இருநூறு ரூபா முந்நூறு ரூபா அப்படித்தான் வரும். அதையே விட மாட்டாங்க, ஜிஎஸ் மேல கொண்டு எடுத்துருவாங்க. அஹ் ஏன்டா அது ஏதாவது வந்து யூஸ் ஆகும்னு சொல்லி. அப்ப அப்படி அவ்வளவுக்கு கஞ்சம் ம், கெட்ட பரம்பரையிலெல்லாம் பல சுத்தி இருக்குது. இது ஏன் விடுவான் அப்படின்ற மாதிரி. ஆனால் என்ன அங்க பிரச்சனை சொல்லிச்சுன்னா, தேவையில்லாம நாங்க ஒரு ஆள் எடுக்க அங்க தேவையான ஒரு ஆளுக்கு வந்து இல்லாம போகுது அப்படின்ற ஒரு ஒரு வீத உணர்வு கூட எங்களுக்கு வர்றது இல்லை. அதில் அப்படியானவர்கள் வந்து உண்மையில திருந்திக் கொள்ளுங்கள். அது உண்மையில பாவம். காரணம், கடைசியில எல்லாருக்குமே இல்லாம போக போகுது. அப்பேக்கு தான் நீங்கள் அதுன்ற வலியை வந்து உணர்வீர்கள். நாங்க ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்னமே இது சம்பந்தமாக இதே விஷயத்தை கதைச்சு வீடியோ போட்டிருந்தோம். எத்தனை பேர் பார்த்திருக்கீங்களான்றவங்களுக்கு தெரியல. பார்த்தும் எத்தனை பேர் திருந்திருப்பீங்களா, இல்லை சரியான முறையில் அதை செய்ய செய்யணும்னு யோசிச்சிருப்பீங்களான்றெல்லாம் உங்களுக்கு தெரியாது. பார்க்கலாம். இதுதான் தகவல். அஹ் பிரான்ஸ்ல வந்து வாழ்க்கை செலவுகளும் அதிகரிச்சு கொண்டு வருது, பண வீக்கமும் அதிகரிச்சு கொண்டு வருது. அதே போல போர் சம்பந்தப்பட்ட பல பதற்றங்களும் ஏற்பட்டு வருது. இந்த நிலையில தொடர்ச்சியாக பிரான்ஸ் அரசும் வந்து பொருளாதார ரீதியாக மக்களை பல விதங்கள்ல வந்து ஒடுக்குற விதமாகத்தான் வந்து தொழிற்பட்டு வருகிறார்கள். இது எங்கெல்லாம் போய் முடிய போகுது அப்படின்றது உண்மையில தெரியல. அஹ் எல்லாமே போய் கொண்டிருக்க மக்கள் ஏதாச்சும் குழம்பினா டக்குன்னு ஒரு போர் இழுத்து விட்டா சரி, மக்கள் அமைதியாயிடுவார்கள். அது மக்கள் இனி பங்கர பார்த்துட்டு ஓட வலிக்கிட்டுருவாங்க. அதோட எல்லாம் மறந்துடுவார்கள். அஹ் சின்ன விஷயம் தான் இது. கருணாநிதி சொல்ற மாதிரி தான். ஒரு கோட்டை மறைக்கணும்னு சொன்னா அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஓட்டை கீறி விட்டா மக்கள் அந்த சின்ன கோடை மறந்துடுவார்கள். அந்த சி- அந்த கோடை சின்னனா ஆயிடும். அதான் நடக்கிறது. உங்களுக்கு இப்ப இது துன்பமா இருக்கலாம். ஒரு போர் இழுத்து விட்டா அது பெரிய துன்பம் இல்லை. அப்ப நீங்க இந்த துன்பத்தை மறந்துடுவீர்கள்.
இதெல்லாம் இலக்கு வச்சு தான் இப்படி நடக்குதோ தெரியல. இல்லை ஒரு ஒரு கணக்கை போட்டுக்கொண்டு ஒரு ஐரோப்பா ஒரு மிகப்பெரிய போரை சந்திக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக பல பொருளாதார நிபுணர்கள் வந்து அரசியல் ஆய்வாளர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக கூடிக்கொண்டு வர்ற நிலைமையில செய்யக்கூடியதை செய்வோம் அப்படின்ற மாதிரி இவர்கள் செய்கிறார்களோ தெரியல. பார்க்கலாம். நன்றி.